வந்த யாவருக்கும் இயேசு நாமத்திலே எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். கடந்த நாளிலே நாம் விசுவாசிகளும் சரி, ஊழியம் செய்கிறவர்களும் சரி, உலகத்தில் உண்டான கண்களின் இச்சைகளை பற்றி நாம் பார்த்தோம். பொதுவாக கண்கள் விரும்புகிறதை நாம் செய்வோம் என்றால் நாம் கெட்டு விடுவோம். நம்முடைய கண்கள் பொல்லாப்பை விரும்பும். நல்ல கண்கள் இருக்கிறது, பொல்லாத கண்களும் இருக்கிறது. நல்ல இருதயமும் இருக்கிறது, பொல்லாத இருதயமும் இருக்கிறது. ஆகையினாலே மனம் திரும்பின கண்கள் நல்லதையே சொல்லும். ஆனா பொல்லாத இருதயத்தின் கண்கள் பொல்லாததை பார்க்கும். சங்கீதம் 119:37. சங்கீதம் 119 வசனம் 37வது வசனம். நம்முடைய கண்களை நாம எப்படி விளக்கணும்னு பார்த்தீங்கன்னா, படிக்கிறீங்களா? சங்கீதம் 119:37.
மாயையை பாராதபடி நீர் என் கண்களை விலக்கி உமது வழிகளில் என்னை உயிர்ப்பியும்.
மாயை என்றால் ஒளிந்து போகிற ஒன்று, வேனிட்டி. அப்ப இந்த மாயையான உலகம், நம்முடைய கண்ணின் காட்சிகள், இதெல்லாம் ஒளிந்து போக உண்டு. இந்த மாயையை பாராதபடி நீர் என் கண்களை விலக்கி உமது வழிகளில் என்னை உயிர்ப்பிக்கும் என்று சொன்னார். சில மக்கள் தங்களுடைய மாயையை பார்க்கும்படி ஆசைப்படுகிறார்கள். அது நம்முடைய வாழ்க்கையை சீரழித்து விடும். ஆபகூக்கு, அது கொஞ்சம் எடுக்க வேண்டாம், உங்களுக்கு கஷ்டப்படுவீங்க. ஆபகூக்கு 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில், தன் தோழருக்கு குடிக்க கொடுத்து தன் துருத்தியை அவர்களிடையில் வைத்து அவருடைய நிர்வாணங்களை பார்க்கும்படி அவர்களை வெறுக்க பண்ணுவதற்கு ஐயோ. பாருங்க, அப்ப குடி இன்னைக்கு நிறைய பாலியல் தொல்லை கொடுக்கிறவங்க அந்த குடி வெறினாலதான் நிறைய தீமையான காரியங்களை செய்யறாங்க. அப்ப இந்த மாதிரி நிர்வாணங்களை பார்க்கும்படி விரும்புறாங்க. இது கண்களின் இச்சை. நீதிமொழிகள் 6ஆம் அதிகாரம் 24, 25, 26 வாசி கேட்போம். நாம நம்முடைய கண்களை எதுக்கெல்லாம் விலக்கி காக்கணும்? நம்முடைய விருப்பங்களும் ஆசைகளும் நம்முடைய இச்சைகளையும் நம்முடைய கண்களிலே நாம் என்ன செய்யணும்னு சொல்றாரு நீதிமொழிகள் 6:24-26.
அது உன்னை துன்மார்க்க ஸ்திரீகளுக்கும் இச்சை பேசும் நாவையுடைய பரஸ்திரீக்கும் விலக்கி காக்கும். உன் இருதயத்திலே அவள் அழகை இச்சியாதே, அவள் உன் தன் கண்ணிமைகளை உன்னை பிடிக்க விடாதே. வேசி நிமித்தம் ஒரு அப்ப துணிக்கையும் இறக்க வேண்டியதாகும். விபசாரிகள் உன் அருமையான உயிரை வேட்டையாடுகிறார்கள்.
சரி, தேவனுடைய வார்த்தையை ஒருவர் கேட்கிற பொழுது துன்மார்க்கமாய் நடக்கிற ஸ்திரீக்கும் இச்சையோடு பேசுகிற, அது ஆசையோடு பேசுகிற நாவையுடைய அந்த பொல்லாத ஸ்திரீக்கு நம்மளை விலக்கி காத்துக்கொள்ள முடியும். நம்முடைய இருதயம் அவளை அழகை இச்சிக்க கூடாதுன்னு சொல்றார்.
அவருடைய கண்ணிமையினால் உன்னை பிடிக்க விடாதுன்னு சொல்றாரு. அப்படி நம்ம ஏமாந்து போகும் பொழுது அது நிமித்தமா ஒரு சாப்பாட்டு கூட பிச்சை எடுக்க வேண்டி வரும் சொல்றாரு. ஏன்னா விபசாரம் பண்றாங்க, ஒரு அருமையான உயிரை வேட்டையாடுறாங்க. அது காரணம் நம்முடைய கண்கள் தான். அந்த கண்கள் இப்போ நீங்க கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பாத்தீங்களா, அந்த துரைப்பாக்கம் ரேடியோ சாலையில ஒருத்தர் வந்து சூட்கேஸ்குள்ள வச்சு அடைச்சிட்டு எடுத்தாங்க இல்லையா? நமக்கு ஏதாவது இலவசமா கிடைக்கிறது மாதிரி இருக்கும். ஆனா கடைசியில நம்ம அருமையான உயிர் போயிடும். ஒருவேளை இவன் உயிரையும் யார் எடுத்தாலும் எடுப்பாங்க, யாருக்கு தெரியும்? அவங்க உறவுக்காரங்க இருந்தாங்கன்னா அவங்களையும் இவரையும் கொன்றுவாங்க. அப்ப இந்த மாதிரி சூழ்நிலையில நம்முடைய உயிர் போகக்கூடிய அளவுக்கு நம்முடைய கண்கள் வேலை செய்யும். இதெல்லாம் காரணம் நம்முடைய கண்கள் அழகை இச்சிக்கிறது. நீதிமொழிகள் 31வது அதிகாரம் 30வது வசனம். நீதிமொழிகள் 31:30. இதெல்லாம் நம்மளை ஏமாத்தும். நாம கவனமா இருக்கணும், தேவனுக்கு பயப்படுகிற பிள்ளைகளா இருக்கணும். நீதிமொழிகள் 31:30 வாசிங்க.
ராஜாவாகிய லேமுவேலுக்கடுத்த வசனங்கள் அவன் தாய் அவனுக்கு
31:30. நீதிமொழிகள் 31:30.
சௌந்தரியமும் வஞ்சனை உள்ளதும் அழகும் விண் கர்த்தருக்கும் பயப்படுகிற ஸ்திரீயே புகழப்படுவாள்.
யாரு சௌந்தரியமா இருக்காங்களோ, உடற்கட்டு, அந்த உடற்கட்டு இருக்கு இல்லையா, கட்டான உடம்பு பாக்குறீங்களா? சொல்றாங்களே சில மக்கள் சொல்றதை கேட்டீங்களா, இது நல்ல நாட்டுக்கட்டுன்னு சொல்றாங்க, இது செம்ம உடம்புன்னு சொல்றாங்க. இதெல்லாம் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, அவங்க உடம்பு ரசிக்கிறாங்க. அந்த உடம்பு பார்த்துட்டு அது வஞ்சனை உள்ளது, அது நம்மளை ஏமாத்திரும். ஆகையினால அழகா இருக்கிறதுனாலையும் சௌந்தரியமா இருக்கிறதுனாலையும் அது நம்மளை ஏமாத்திரும். ஏமாத்திட்டு நம்ம என்ன செய்யணும் நம்மளை கெடுத்துரும். ஆகையினால நம்முடைய கண்கள்ல நம்ம அந்த பிடிக்க விடக்கூடாது, ரொம்ப கவனமா இருக்கணும். இது வரைக்கும் நம்ம கண்களுக்கு பார்த்தோம். வாய் இச்சிக்கிறதை பத்தி கொஞ்சம் பார்க்கலாம். நம்முடைய வாய் உணவை இச்சிக்கும். ஞாயிற்றுக்கிழமைனா நமக்கு என்ன தேவைப்படுது? ஏதோ வாய்க்கு ஏதாவது ருசியா தேவைப்படுதா? ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இல்ல, மற்ற நேரங்களில் கூட. பாரு, மற்ற நேரங்களில் கூட அது ஒன்றும் தவறு ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனா இச்சையா இருக்கக்கூடாதுன்னு சொல்றாரு. நீதிமொழிகள் 23ஆம் அதிகாரம் 1-3 நாம் வாசிக்கும் பொழுது தேவன் இவ்வாறு சொல்றாரு, நீ சாப்பாட்டு பிரியனா இருந்தா நீ என்ன செய்யணும்னு சொல்றார். நீதிமொழிகள் 23:1-3 வரைக்கும்.
நீ ஒரு அதிபதியோடு போஜனம் பண்ண உட்கார்ந்தால் உனக்கு முன்பாக இருக்கிறதை நன்றாக கவனித்துப்பார். நீ போஜன பிரியாதிருந்தால் உன் தொண்டையிலே கத்தி வை. அவனுடைய ருசியுள்ள பாதரத்தங்களை இச்சையாதே, அவைகள் கள்ள போஜனமாமே.
நான் போஜன பிரியனா இருந்தால் அதற்கான சாப்பாட்டுல இச்சையா இருப்போம் என்றால், சில நம்ம தேவைக்கு அதிகமா சாப்பிடுவோம் பார்த்துங்க. சில இஸ்ரவேல் மக்கள் போல சாப்பிட்டு இங்கன்னு இருக்கும். ஒரு ஏப்பம் விட்டோம்னா அது வாயிலையும் மூக்குலையும் வர்றது மாதிரி இருக்கும். அப்படின்னா எடை இல்லை, அந்த கேப்பே இல்லை. நீங்க ஏர் போயிட்டு வர்ற அளவுக்கு ஒரு கேப் இல்லை, அதுக்கெல்லாம் வந்து மூக்குல வருது. அப்படின்னா நிறைஞ்சு போச்சு. வாயால சாப்பிட்டு மூக்கால வர்ற அளவுக்கு சாப்பிட்டோம்னா போஜன பிரியனா இருந்திருக்கிறோம். அதனால சில மக்கள் சாப்பிட்டுட்டு வாமிட் எடுப்பாங்க பாருங்க. போஜன பிரியனா இருந்தால் உன் தொண்டையில் கத்தியை வை என்று சொல்றார். ருசியுள்ள பதார்த்தங்களை இச்சியாது என்றார். நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்னா, கடந்த வாரத்துல பார்த்த பாடத்துல கண்களின் இச்சையும் இந்த வாய் இச்சிக்கிறதை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இச்சையை நாம் வெறுக்கிற பிள்ளைகளாக, ஆசையை வெறுக்கிற பிள்ளைகளாக இருக்கணும். நீதிமொழிகள் 23ஆம் அதிகாரம் 6-8 வரைக்கும். சில மக்கள் சாப்பாடு கொடுத்து உங்களை ஏமாத்துவாங்க. அது வன்கண்ணன். அது அந்த மாதிரி சில மக்கள் நீங்க பாத்தீங்கன்னா சில விருந்து வைப்பாங்க ராஜாக்கள்ல. சில ராஜாக்கள்ல விருந்து வச்சு சில மக்களை ஏமாத்தி அவங்களை தங்களுடைய வார்த்தையை இழந்து போக பண்ணிடுவாங்க. பாருங்களேன், நீதிமொழி 23 6-8 வரைக்கும்.
வன்கண்ணனுடைய ஆகாரத்தை புசியாதே, அவனுடைய ருசியுள்ள பாதரங்களை இச்சியாதே. அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே அவன் இருக்கிறான். புசியும் பானம் பண்ணும் என்று அவன் உன்னோடே சொன்னாலும் அவன் இருதயம் உன்னோடே இராது. நீ புசித்த துணிக்கையை வத்தி பண்ணி உன் இனிய சொற்களை இழந்து போவாய்.
ஒரு வார்த்தையை நீங்க பாக்குறீங்களா? உன் இனிய சொற்களை இழந்து போவாய். இன்னைக்கு இந்த அரசியல்வாதிகள் ஏதாவது மீட்டிங் போட்டாங்கன்னா பிரியாணி சொன்னா போறாங்க இல்லையா? போறாங்க. ஒருவேளை இருக்கலாம், நம்ம சாப்பிடுறோம், ஆனாலும் ஒரு இச்சையானது, அந்த விருப்பமானது, நாம் இந்த மாதிரி ஏமாத்துறவங்களுடைய சாப்பாடை நம்ம சாப்பிடும்போது நம்ம இனிய சொற்களை இழந்துருவோம். நம்ம சாப்பிட்டோமே. அதுக்கு ஒரு நம்ம நாட்டுல ஒரு பழமொழி இருக்கு, உண்ட வீட்டுக்கு துரோகம் பண்ணக்கூடாது. அப்ப உண்ட வீடுனா எந்த வகையா உண்டது? அன்போட உண்டமா, அல்லது நம்மளை ஏமாத்தி சில காரியங்களை சாப்பாடு போட்டாங்களா? அதை கூட நம்ம பார்த்துக்கணும். இல்ல அவங்களுடைய இச்சையும் அவருடைய ஆசைகளும் அல்லது நம்முடைய நன்மைகளை சுரண்டுவதற்காக சாப்பாடு போட்டாங்களா? இதெல்லாம் கூட கணிக்கணும் நீங்க. இப்போ ஒரு ஏழை பிள்ளைக்கு ஒருத்தர் சாப்பாடு போடுறாரு, சரி அந்த பிள்ளை பெருசாயிடுச்சு, விபசார வட்டிக்கு வித்துடுறாரு. அப்ப உண்மையிலே அவருடைய எண்ணங்கள் என்ன? ஒரு மாதிரி கெட்ட எண்ணங்கள் பாருங்க. அப்ப நம்ம பாக்குறதுக்கு நமக்கு மேலோட்டமா தெரியும், நம்முடைய பொருள் தேவைப்பட்டிருக்கலாம், நம்முடைய உதவி தேவைப்பட்டிருக்கலாம், நம்மகிட்ட இருந்து ஒரு இச்சைக்கு ஏதாவது தேவைப்பட்டிருக்கலாம், எந்த வகையாக கூட இருக்கலாம். நம்ம எந்த வகையா அது கவனிக்கப்படுகிறது என்பதை நம்ம கவனிக்கணும். இப்போ உண்ட வீடு சொன்ன உடனே நீங்க தவறா உண்ட வீட்டுல போட்டு நன்றியோட நம்ம நினைச்சு பார்க்க முடியாது. நாம ஒரு வன்கண்ணனோட, அதாவது ஏமாற்றுகிற எண்ணத்தோட ஒரு வேலை செய்வாங்கன்னா, அன்பில்லாத செயலை செய்வாங்கன்னா கண்டிப்பா நம்ம இனிய வார்த்தைகளை இழந்து போவோம். எப்படி பேசுறது அப்படின்னா என்ன, இன்னொரு வார்த்தை இருக்கு. என்ன வார்த்தை? உப்பிட்டவரை உள்ளளவும் நினை அப்படின்னா. சரி, அப்ப நான் உங்களை ஏமாத்துறதுக்காக 10 பெண் பிள்ளைகளை வளர்க்குறேன், நான் உப்பு போட்டு தான் கொடுத்துருக்கிறேன், வந்து ஒரு நாள் விபச்சாரப்படி தள்ள யோசிச்சிட்டேன், வந்து உள்ளளவு நினைச்சிக்கிட்டு இருப்பாங்களா? யாராவது நினைப்பாங்களா? அப்பதான் தெரியும், அது வரைக்கும் தெரியாதுங்க. பிறகு அவ்வளவு காலம் கழிச்சு அப்பதான் தெரியும், ஓ உப்பு எதுக்கு தான் இட்டாங்க அப்படின்னு தெரியும். என்றைக்கு அவங்களுடைய வேஷம் நமக்கு வெளியே கலையுதோ அதெல்லாம் மாயமான ஒரு காரியங்கள். அதனால நம்ம எதையுமே இச்சிக்க கூடாது. நம்ம காரியங்கள்ல நாம வேலை செய்ய தீர்மானிக்கணும். அதுதான் வந்து நம்முடைய காரியம். அப்படியானா இந்த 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 காரியங்கள்லாம் உதவிகரமா இருக்கிறது ஒன்றும் தவறு கிடையாது. நன்றியோடு தேவனுடைய அன்போடு செய்யறது தவறு கிடையாது. ஆனா ஒரு விதமான எண்ணங்களோடு செய்யும் பொழுது நம்முடைய இனிய சொற்களை இழக்க பண்ணுவாங்களாம். ஒரு நேர்மையா நீங்க பேச முடியாது. ஏன்னா அங்க சாப்பிட்டுட்டோம், அதனால பொழைச்சிட்டோம், நம்முடைய நேர்மையை இழந்து போய் நம்ம நிக்கணும். அப்படியே சொல்றாரு பாருங்க நீதிமொழி 23:8, நீ புசித்த, படிங்க அதை மறுபடியும், நீ புசித்த, நீதிமொழி 23:8, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வாசிங்க.
வந்தி பண்ணி உன் இனிய சொற்களை இழந்து போவாய்.
நீ புசித்த துணிக்கையை வாந்தி பண்ணி உன் இனிய சொற்களை இழந்து போவாய். ஐயோ, ஏன் இங்கே சாப்பிட்டமா, சண்டாள, இந்த மாதிரி ஒரு சண்டாளன்னு கூட சொல்லக்கூடாதோ, அதுக்கு ஒரு பெரிய போராட்டம் பண்ணியிருந்தாங்கன்னா சண்டாளன்னு சொல்லி தெரியல. ஆனா வேதத்துல சண்டாளன் இருக்கு. சண்டாளன்னா தீமையானவங்க. இது இந்த காரியங்களை வந்து நம்ம இப்படி இந்த மாதிரி மனுஷங்க வீட்டுல சாப்பிட்டோமா, வேணாம் வேணாம், இது சாப்பிட்டதுக்கு வெக்கப்படுறேன்னு சொல்லிட்டு வாந்தி பண்ணி நம்முடைய இனிய சொற்களை நம்ம இழந்து போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்படியானா நம்ம இது எப்படி நம்முடைய இச்சைகளை கட்டுப்படுத்துறது அப்படின்னு தான் பார்க்கிறோம். யோபு 31:1 கண்ணை பத்தி பார்க்கிறோம் இப்போ. யோபு 31:1.
என் கண்ணோடே உடன்படிக்கை பண்ணின நான் ஒரு கண்ணின் மேல் நினைப்பாயிருந்தபடி.
அப்ப நம்ம கண்களோட உடன்படிக்கை பண்ணணும். அது ரொம்ப குறைவு இந்த காலத்துல. அப்படி உடன்படிக்கை பண்றதெல்லாம் ரொம்ப குறைவு. உடன்படிக்கைலாம் மீறிடுவாங்க. ஏன்னா அந்த மாதிரி இழுத்துட்டு போயிடும். என் கண்களோட உடன்படிக்கை பண்ணினார் ஒரு கண்ணியின் மேல் நினைப்பாய் இருப்பது எப்படி என்று கேட்கிறார். அப்போ நாம என்ன கேட்கணும், எப்படி ஜெபம் பண்ணா, சங்கீதம் 119 எடுத்துக்கங்க. நாம் இதெல்லாம் தப்பிப்பதற்காக நாம் இப்படி ஒரு ஜெபம் செய்யணும். எப்படி ஜெபம்னா, சங்கீதம் 119:18. சங்கீதம் 119:18.
உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும்.
வேதத்தில் உள்ள அதிசயங்களை பார்க்கும்படி என் கண்களை திறந்தருளும் என்று கேட்கிறோம். சரி, இது வரைக்கும் நம்ம கடந்த நாள்ல பார்த்த பிரசங்கத்தினுடைய மீத பகுதியை பார்த்தோம். இன்னும் அடுத்த பகுதிக்கு போறோம். அந்த பகுதி என்ன கேட்டீங்கன்னா, இது வேற தலைப்புங்க.
ஒரு ஊழியம் செய்யறவங்ககிட்ட அல்லது நம்மளோட பேச வர்றவங்ககிட்ட, கர்த்தருடைய பிள்ளைகளா இருக்கோம், நாம நம்பி இருக்கிற அல்லது விசுவாசித்திருக்கிற காரியங்களை குறித்து ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அதாவது நம்பிக்கையை குறித்து விசாரித்து கேட்கிறவங்ககிட்ட நம்ம எப்படி பதில் சொல்லணும்? 1 பேதுரு 3:15.
கர்த்தராகிய தேவனை உங்கள் இருதயங்களில் பரிசுத்தம் பண்ணுங்கள். உங்களில் இருக்கிற நம்பிக்கையை குறித்து உங்களிடத்தில் விசாரித்து கேட்கிற யாவருக்கும் சந்தேகத்தோடும் கவனத்தோடும் உத்தரவு சொல்ல எப்பொழுதும் ஆயத்தமாயிருங்கள்.
சரி, அப்போ நம்பிக்கையை குறித்து விசாரித்து கேட்கிறவங்களுக்கு நம்ம எப்படி பதிலளிக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சாந்தத்தோடும் வணக்கத்தோடும். அதாவது நம்ம தீமை செய்யாம ரொம்ப ஜாக்கிரதையாக நாம் பதில் சொல்லணும், ஆயத்தமா இருக்கணும். தேவனுடைய பிள்ளைகள்கிட்ட தெரியாம கேட்கும் போது நம்ம நல்ல பதில் சொல்ல எப்போதும் ஆயத்தமா இருக்கணும். அப்படி பதில் சொல்வதற்கு முன்னதாக கொலோசியர் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் எடுத்துக்கங்க. அப்படி பதில் சொல்வதற்கு முன்பாக நாம எப்படி இருக்கணும் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். உங்கள்கிட்ட வந்து உள்ளுக்குள்ள ஒண்ணுமே இல்லைன்னா நீங்க எப்படி பதில் சொல்லுவீங்க? சொல்வதற்கு ஞானம் இல்லை, இல்ல சொல்லுவதற்கு நமக்கு போதுமான அறிவு இல்லை, அல்லது திறமை இல்லை, நீங்க எப்படி பதில் சொல்லுவீங்க? சொல்ல முடியாது. அப்படியானா நீங்க நம்பிக்கை குறித்து கேட்கிற மக்களுக்கு நம்ம பதில் சொல்வதற்கு நாம எப்படி இருக்கணும்? கொலோசியர் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம்.
அவனவனுக்கு இன்னியபடி உத்தரவு சொல்ல வேண்டும் என்று நீங்கள் அறியும்படிக்கு உங்கள் வசனம் எப்பொழுதும் கிருபை பொருந்தியனதாயும் உப்பால் சாரமேறினதாயிருப்பதாக.
கேட்கிற ஒருத்தனுக்கு நம்ம உத்தரவு சொல்வதற்காக இன்னென்னபடி உத்தரவு சொல்ல வேண்டும் என்று நம்ம அறிவதற்காக நாம சொல்லக்கூடிய வசனம் கிருபை தயவாகும், உப்பால் சாரமேறி இருக்கணும். நம்ம தேவனுடைய வார்த்தையிலிருந்து தான் பதில் சொல்லணும். வாயை திறந்தா தேவனுடைய வார்த்தை தான் வரணும் பதில் சொல்றதுக்கு. ஒரு சொந்த வார்த்தையை சொன்னீங்கன்னா ஒருத்தர் கோபம் வரும். ஆனா கர்த்தர் இப்படி சொல்லுகிறார் என்று சொன்னா நீங்க எப்படி கோவப்படுவீங்க? கர்த்தர்கிட்ட எதிராக நின்று கோவப்பட்டா கர்த்தருடைய கோபம் நம்ம எழும்பும் இல்லையா? அப்படியானா நான் கர்த்தர் சொல்லுகிறதை சொல்லுகிறேன் சொன்னீங்கன்னா கோபம் வராதுங்க. இப்ப நான் உங்களுக்கு அதுக்கு என்ன சொல்றேன்னா, நீங்க சொன்னீங்கன்னா ஐயோ இவன் எப்படி சொல்லிட்டான், ஒரு கோபம் வரும். கர்த்தர் சொல்லுகிறதை நான் சொல்லுகிறேன் சொல்லி நீங்க சொல்லும் பொழுது சாரம், அது உப்பால் சாரமேறி இருக்கணும். ஒரு உணவு பதப்படுத்தப்பட்ட உணவுகளுக்கு ஏதோ ஊட்டம் சாரமேற்றுவாங்க கெட்டு போகாதபடிக்கு. அப்ப நாம எப்படி கெட்டு போகாதபடிக்கு அதை சாரமேற்ற அளவுக்கு தேவனுடைய வார்த்தை நம்முடைய இருதயத்துல இருக்கணும். யாரோ ஒரு சகோதரன் குற்றத்தில் அகப்பட்டிருக்காரு அல்லது பொல்லாப்பு செய்யறாரு, அவங்களுக்கு நம்ம எப்படி பதிலளிக்கணும்? கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல நாம் அவங்களுக்கு எப்படி பதில் சொல்லுவோம்? அப்பவும் நம்ம தேவனுடைய வார்த்தையில இருந்து தான் சொல்லணும்ன்றார். கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 1வது வசனம்.
சகோதரரே, ஒருவன் யாதொரு குற்றத்தில் அகப்பட்டால் ஆவிக்குரியவர்களாகிய நீங்கள் சாந்தமுள்ள ஆவியோடு அப்படிப்பட்டவர்களை சீர்பொருத்தம் பண்ணுங்கள். நீயும் சோதிக்கப்படாதபடிக்கு உன்னை குறித்து எச்சரிக்கையாயிரு.
ஒருவர் பாரத்தை இரண்டாவது
ஒருவர் பாரத்தை ஒருவருக்கு சுமந்து இப்படியே கிறிஸ்துவினுடைய பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள்.
யாதாவது ஒரு குற்றத்தில் அகப்பட்டா ஆவிக்குரியவர்களாகிய, அது வளர்ந்த நிலை, அந்த வார்த்தைகளை சரியாய் சொல்வதற்கு சாந்தமுள்ள ஆவி சீர்பொருந்த பண்ணுகிற அளவுக்கு நாம போதிக்கணும். நாமும் சண்டை போட்டுக்கிட்டு எதிரெதிராக பேசிக்கிட்டு வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா அது ஆவிக்குரிய வளர்ச்சி இல்லைன்னு சொல்றார் கர்த்தர் வந்து. அப்படியானா சகோதரர்கள் குற்றத்தில் அகப்பட்டிருக்கும் போது அவர்களுக்கு எவ்வாறு பதிலளிக்க வேணும்னா, நம்ம சோதிக்கப்படாதபடிக்கு சாந்தமுள்ள ஆவியோட அவங்க பாரத்தை நம்ம சுமக்கணும். அவங்க நம்ம மேல் எவ்வளவு திட்டி லோடு ஏத்துறாங்களோ அதெல்லாம் சுமந்துக்கிட்டு கிறிஸ்துவுடைய பிரமாணத்தை நாம இப்படியே நிறைவேற்றணும். இயேசுனுடைய மாதிரி என்ன? ரோமர் 15ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலிருந்து 4ஆம் வசனம் வரைக்கும் இயேசு இப்படிப்பட்ட காரியத்துல எப்படி பாரத்தை சுமந்தாரு?
அன்றியும் பலமுள்ளவர்களாகிய நமக்கே பிரியமாய் நடவாமல் பலவீனருடைய பலவீனங்களை தாங்க வேண்டும். நம்மில் ஒருவர் ஒருவரும் பிறனுடைய பக்தி விருத்திக்கேதுவான நன்மைக்குண்டாகும்படி அவனுக்கு பிரியமாய் நடக்க கடவன். கிறிஸ்துவும் நமக்கே பிரியமாய் நடவாமல் உம்மை நிந்திக்கிறவர்களுடைய நிந்தைகள் என்மேல் விழுந்து என்று எழுதுகிறபடியே நடந்தார். தேவ வசனத்தினால் உண்டாகும் பொறுமையினாலும் ஆறுதலினாலும் நம் நம்பிக்கை உள்ளவர்களாகும்படிக்கு முன்பு எழுதியிருக்கிறவைகளெல்லாம் நமக்கு போதனையாக எழுதுகிறது.
சரி, அப்போ நம்மிடத்துல நம்ம அவங்க பொல்லாப்பானவங்களா இருக்கும் பொழுது, நம்ம பலவானா இருக்கும்போது நாம யாருக்கு பிரியமா நடக்கணும்னா நமக்கு நாம பிரியமா நடக்க கூடாது. அந்த பலவீனமான மனுஷங்களுடைய பலவீனங்களை நம்ம தாங்கணும். அவங்க நம்மளை ஏசலாம், அல்லது வயது நம்மளை துன்புறுத்தலாம், அல்லது பிசாசு பிடிச்சவன் சொல்லலாம், அல்லது பொல்லாதவன் சொல்லலாம். நம்ம அவனுடைய வளர்ச்சி கருத்தை 15ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல நாடணும். நம்மில் ஒவ்வொருவனும் பிறனுடைய பக்தி விருத்திக்கு ஏதுவான நன்மை உண்டாகும்படி அவனுக்கு பிரியமா நடக்கணும். அது யாரை நம்ம மாதிரியா பார்க்கணும்னா கிறிஸ்து தான் மாதிரியா பார்க்கிறோம். 3ஆம் வசனத்துல அதான் சொல்றாரு. இது ஏன் நீங்க இப்படி பிரியமா நடக்கணும்னு கேட்டீங்கன்னா, கிறிஸ்துவும் தமக்கே பிரியமாய் நடவாமல் உம்மை நிந்திக்கிறவருடைய நிந்தைகள் என்மேல் விழுந்தது என்று எழுதியிருக்கிறபடியே நடந்தார். இதுதான் கிறிஸ்துவுடைய மாடல். இயேசு கூடுதலா எப்படி நடந்தார் பாருங்க. பேசுறவங்ககிட்ட அவர் வாக்குவாதம் பண்ணிட்டு இருந்தாரா? மத்தேயு 12ஆம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்க. அவர் இந்த மாதிரி பேசுற மக்கள்கிட்ட என்ன பேசினாரு, எப்படி நடந்து கொண்டாரு, வாக்குவாதம் செய்தாரா, சத்தம் போட்டாரா, இல்ல கோபப்பட்டாரா, இல்ல கடும் கோபமா பேசினாரா, எப்படி அந்த மக்களை ஆதாயப்படுத்த அவர் வேலை செஞ்சாருன்னு பாருங்க. மத்தேயு 12:19 இருந்து 21 வரைக்கும்.
வாக்குவாதம் செய்யவும் மாட்டார், கூக்குரலிடவும் மாட்டார். அவருடைய சத்தத்தை ஒருவனும் வீதிகளில் கேட்பதும் இல்லை. அவர் நியாயத்திற்கு ஜெயங்கிடை பண்ணுகிறவரைக்கும் நெறிந்த நாணலை முறிக்காமலும் மயங்கியிருக்கிற திரியை அணைக்காமலும் இருப்பார். அவருடைய நாமத்தினால் புறஜாதியார் நம்பிக்கையாய் இருப்பார்கள் என்பதே.
சரி, போதும் போதும் போதும். அவர் வந்து வாக்குவாதம் செய்யவும் மாட்டார். நான் என்ன சொல்றேன் நீ கேட்கிறியா இல்லையா அதையும் சொல்ல மாட்டார். கூக்குரலிட மாட்டார். வீதியில கேட்கிற அளவுக்கு பெரிய சத்தம் போடவும் மாட்டார். அது ஒருத்தனை கட்டுவிக்காது. அவங்கள நம்ம ஆதாயப்படுத்துவதற்காக நியாயத்திற்கு செயங்கடைக்க பண்ணுகிற வரைக்கும் நெறிந்த நாணலை முறிக்காமலும் மங்கியிற திரியை அணைக்காமலும் இருப்பார். அதனால எல்லாரும் நம்பிக்கையை புறஜாதியார் நம்பிக்கை வைப்பாங்கன்னு சொன்னார். அது மட்டும் இல்ல, அவர் இன்னும் ரொம்ப தாழ்மை நடந்து கொண்டாரு. எப்படி நடந்தாரு கேட்டீங்கன்னா, மத்தேயு 20ஆம் அதிகாரம் 25ல இருந்து 28 வரைக்கும் படிச்சீங்கன்னா, நான் ஊழியம் கொல்ல வராம ஊழியம் செய்யும்படி வந்தேன்னு சொன்னார். அதையும் நீங்கள் வாசிங்க. மத்தேயு 20ஆம் அதிகாரம் 25ல இருந்து 28 வரைக்கும்.
அப்பொழுது இயேசு அவர்களை கிட்டவரச் செய்து, புறஜாதியருடைய அதிகாரங்கள் அவர்களை இருமாப்பாய் ஆளுகிறவர்கள் என்றும் பெரியவர்கள் அவர்கள் மேல் கடினமாய் அதிகாரம் செலுத்துகிறார்கள் என்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். உங்களுக்குள்ளே அப்படி இருக்கலாகாது. உங்களில் எவனாகிலும் பெரியவனாயிருக்க விரும்பினாலும் அவன் உங்களுக்கு பணிவிடைக்காரனாய் இருக்க கடவன். உங்களில் எவனாகிலும் முதன்மையானவனாய் இருக்க விரும்பினால் அவன் உங்களுக்கு ஊழியங்காரனாய் இருக்க கடவான். அப்படியே மனுஷகுமாரனும் ஊழியங்கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார் என்றார்.
சரி, அப்ப இயேசு கிறிஸ்து ஆத்துமாக்களிடத்துல என்ன சொன்னார்னா, நீங்க இருமாப்பா ஆளுகை செய்யக்கூடாது. நீங்க பெரியவனா இருக்க விரும்புனீங்கன்னா அவனுக்கு போய் பணிவிடை செய்யுங்க. நீங்க அந்த ஆத்துமாவை ஆதாயப்படுத்தணும்னா நீங்க ஊழியக்காரனா இருங்க. 28ஆம் வசனத்துல இது இயேசு என்னுடைய மாதிரியை பாருங்க. மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராம ஊழியம் செய்யும்படி அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுத்தேன்னு சொன்னார். அப்போ நம்ம இன்றைக்கு பாதி நேரத்துல சுருக்கமா பார்த்தது என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய நம்பிக்கை குறித்து விசாரித்து கேட்கிற மக்கள்கிட்ட நம்ம சாந்தத்தோடும் வணக்கத்தோடும் பதில் சொல்லணும். எப்படி பதில் சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, உப்பால் சாரமேறி கிருபை பொருந்தினதாக சாரமேற்றப்பட்டதாக சொல்லணும். யாராவது குற்றத்தில் அகப்பட்டுக்கிட்டாங்கன்னா அந்த பாரத்தை நாம சுமக்கணும். அதுல யாருடைய மாதிரியை நம்ம பார்த்தோம்னா கிறிஸ்துவனுடைய மாதிரி. நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்கள பக்தி விருத்தி அடைய செய்யணும், அவங்கள ஆதாயப்படுத்தணும், அவங்கள நம்ம வந்து தேவனுடைய வார்த்தையை போதிக்கணும். அதுக்கு மேல அவங்க இடரல் ஆயிட்டாங்கன்னா நாம ஒண்ணும் பண்ண முடியாது. இயேசு கிறிஸ்து தேவனுடைய வார்த்தையை போதிச்சாரு. யோவான் 6ஆம் அதிகாரத்துல இடரல் ஆயிட்டாங்க.
அப்போ அவங்க இடலாயிட்டாங்கன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. அப்ப தேவனுடைய வார்த்தையை நம்ம பொதுசு தான் சொல்லணும், சாந்தமா சொல்லணும். அவங்களுக்கு பிடிக்கலைன்னா நாம ஒண்ணும் பண்ண முடியாது, அது அவங்க இடறி போவாங்க. அதுக்கு நாம காரணமா இருக்கல, அவங்க அதை ஏற்றுக்கொள்ளல. ஆனா கேட்கிற மக்கள்கிட்ட நாம இந்த மாதிரி தாங்கி எல்லாம் அவங்க ஒரு விதமா கோவப்பட்டாலும் நம்ம பொறுமையா இருந்து தேவனுடைய வார்த்தையை வந்து அவங்க சொல்றதை நம்ம போதிக்க முடியாதுங்க. அவங்களுக்கு என்ன தேவை என்பது இயேசுவுக்கு தெரிந்தது, அவங்களுக்கு என்ன தேவை என்பது பவுலுக்கு தெரிந்தது, அவங்களுக்கு என்ன தேவை என்பது தேவனுக்கு தெரிஞ்சது. அதை அவங்க சொல்லி கொடுத்து போனாங்க. அவங்க எனக்கு என்ன போதிங்க என்ன போதிக்க கூடாது சொல்வதற்கு எந்த அதிகாரமும் கிடையாது. பாருங்க, அது அவங்களுக்கு என்ன தெரியும், எனக்கு இது கடினமா இருக்கு வேணாம்னு சொல்லுவாங்க. அவங்க பேச்சை கேட்கறதுக்கு நாம வரல, தேவனுடைய பேச்சை கேட்கறது தான் வந்திருக்கிறோம். ஆகினால அவங்களுக்கு இந்த நேரத்துல வைத்தியம் வேணும்னு தெரியுது, அவங்களை முறிக்காம நாம பேசணும். அதனால அவங்களுக்கு ஊழியம் கொல்ல வராம ஊழியம் செய்யணும், பணிவிடை செய்யணும். இதுதான் நம்ம பார்த்தோம். அப்ப ஊழியம் செய்யற நாமோ அல்லது தேவன் மற்றவங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிற நீங்க சாந்தத்தோடும் வணக்கத்தோடும் அவங்களுடைய எல்லா விதமான பொல்லாப்பை தாங்கி கண்டிப்பாக பணிவிடை செய்து அவங்களுக்கு சொல்லணும். அப்போ நம்ம பணிவிடை செய்வது என்பது மேன்மையானது. அப்படி செய்யும் போது அவங்க ஆதாயப்படுத்தப்படுவாங்க. இன்னும் அது முடியல, நம்ம கர்த்தர் சித்தமானால் வரும் நாட்களில் அதை நம்ம பார்ப்போம்.